கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த காலை தியானத்தையும் இதில் பங்கு பெறுகின்ற உம்முடைய பிள்ளைகளையும் உம்முடைய மிகுந்த கிருபையினால் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று எங்கள் அருமை இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பான எனது சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் அன்பின் திருநாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் இந்த உலகத்தில் மலை பிரசங்கத்தில் ஜெபிக்க கற்றுக் கொடுத்த பரமண்டல கர்த்தருடைய ஜெபத்தை குறித்து நாம் தியானித்து வருகின்றோம். அதிலே பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்ற முதலாவது வார்த்தையில் ஆழமான சத்தியங்கள் அடங்கி இருப்பதை நாம் தியானித்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கும் ஒரு சில வார்த்தைகளை நாம் தியானிக்க இருக்கின்றோம். எங்கள் பிதாவே என்று நாம் அழைக்கும் பொழுது பரமண்டலங்களில் இருக்கின்ற அந்த இறைவன் நம்முடைய தகப்பனாகிறார் என்று நாம் தியானித்தோம். அவர் நம்முடைய தகப்பனாக ஆகிறது மாத்திரமல்ல, நாம் அவருடைய பிள்ளைகளாகவும் ஆகிறோம் என்று அந்த வேதவசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. பரலோகத்தின் தேவனுடைய பிள்ளைகளாக நாம் மாறுகின்றோம். அது எவ்வளவு பெரிய பாக்கியமான நம்பிக்கை என்பதை நாம் சிந்தித்து பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கின்றது. ஒரு முறை ரோம பேரரசர் ஒருவர் பல தேசங்களை வெற்றி கொண்டு வெற்றி வாகை சூடி வருகின்ற பொழுது அவரை வரவேற்பதற்காக அந்த தேசத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் ஒரு வரவேற்பு கூட்டத்தை அங்கே ஆயத்தம் செய்திருந்தார்கள். தேச மக்களெல்லாம் இருமருங்கிலும் அங்கே அவருக்கு ஆரவார தொனி எழுப்பி அவருக்காக காத்து கொண்டிருந்தார்கள். அவருடைய ரதம் வேகமாக வந்து கொண்டிருந்தது. இரண்டு பக்கங்களிலும் மக்கள் கூட்டம் சூழ்ந்திருந்தது. அவரை பார்ப்பதற்காக அரண்மனையில் இருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தார் எல்லாரும் அமர்ந்து அந்த வருகையை பார்ப்பதற்காக ஒரு இடத்துல ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அங்கே அரசர் வந்தார். பேரரசர் வெற்றி வாகை சூடினவராக தன் ரதத்திலிருந்து அவர் வேகமாய் வந்து கொண்டிருந்தார். அப்படி ரதம் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒரு சிறு பையன் வேகமாக குதித்து அந்த ரதத்தின் பின்னாக ஓடி அதில் ஏற முயற்சி செய்தான். ஆனால் அதற்குள்ளாக அந்த ரதம் வேகமாக சென்று விட்டது. அப்பொழுது அங்கே ஓடி வந்த ஒரு சேவகன் அந்த சிறுவனை அழைத்து, அவர் யார் தெரியுமா? அவர்தான் நம்முடைய தேசத்தின் அரசர், பேரரசர் என்று சொன்னானாம். அப்பொழுது அந்த சிறு பையன் சொன்னானாம், உனக்கு வேண்டுமானாலும் அவர் பேரரசராக இருக்கலாம், அவர் என்னுடைய தகப்பன், அவர் எனக்கு தகப்பன் என்று சொல்லி சொன்னானாம். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த தேசத்தின் பேரரசனுடைய குமாரன் என்கிற பொழுது அது எவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு பெரிய செல்வாக்கு மிகுந்த ஒரு காரியமாக இருக்கிறதோ, அதை போலத்தான் இந்த பரலோகத்தின் தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம் என்கிற ஒரு காரியம் மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய ஆசீர்வாதத்திற்குரிய ஒரு காரியமாய் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வேத வசனங்களில் நாம் வாசிக்கும் பொழுது 1 யோவான் 3 அதிகாரம் 2 வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று நாம் அங்கே வாசிக்கின்றோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் எப்பொழுது என்று நாம் வாசிக்கின்ற பொழுது, யோவான் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகக்கூடிய உரிமையை தேவன் அவர்களுக்கு கொடுத்தார், அதிகாரத்தை கொடுத்தார் என்று அங்கே நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கின்ற பொழுது, அவருடைய நாமத்தின் மேல் நாம் நம்பிக்கை விசுவாசம் கொள்ளும் பொழுது தேவனுடைய குமாரர்களாய் குமாரத்திகளாய் நாம் மாறுகின்றோம். வேதம் சொல்லுகிறது, நாம் பிள்ளைகளாய் இருப்பதினால் தேவனுடைய ஐஸ்வர்யம் மற்றும் உடைமைகளின் பங்காளர்களாய் நாம் மாறுகின்றோம். தேவனுடைய அத்தனை செல்வாக்குக்கும் செல்வங்களுக்கும் எல்லா நன்மைகளுக்கும் நாம் பாத்திரங்களாய் பங்காளர்களாய் மாறுகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. சுதந்திரர் என்று சொன்னால் உரிமையாளர்கள். சகலத்தையும் கிறிஸ்துவோடு சேர்ந்து அனுபவிப்பதற்கு தேவன் நமக்கு அந்த உரிமையை தந்திருக்கின்றார். தேவனுடைய அனைத்து உடைமைகளிலும் நமக்கு ஒரு பங்கினை தேவன் நியமித்திருக்கிறார் என்பதை உறுதி செய்யக்கூடிய வார்த்தையாக இந்த வார்த்தை இருக்கிறது. பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று நாம் ஜெபிக்கின்ற பொழுது நாம் அவருடைய பிள்ளைகளாய் மாறுகிறோம். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் இப்படியாய் வாசிக்கிறோம். என் பிரியமான சகோதரரே, கேளுங்கள், கேளுங்கள், தேவன் இவ்வுலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்தரிக்கிறவர்களாகவும் தெரிந்து கொள்ளவில்லையா என்று நாம் இங்கே வாசிக்கின்றோம். தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவருடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கிற உரிமையை தேவன் தருகிறார். ஏழ்மையிலும் வறுமையிலும் துயரப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்களுக்காகவே ஒரு ராஜ்யத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அந்த ராஜ்யம் உங்களுடைய ராஜ்யமாக இருக்க போகிறது. அதை யாராலும் உங்களிடத்திலிருந்து வாங்கி பிடுங்கிக் கொள்ள முடியாது. ஆகவேதான் வேதம் சொல்லுகின்றது, இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று அங்கே வேதத்திலே நாம் எழுதியிருக்கிறதை வாசிக்கின்றோம். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அந்த ராஜ்யத்தின் மகிமையை பற்றி அப்போஸ்தலன் பேசுகிறார். எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை என்று அங்கே எழுதுகிறார். மனிதர்களின் அறிவுக்கும் ஞானத்திற்கும் கற்பனைகளுக்கும் எட்டாத மேலான நன்மைகளை தேவன் தம்மில் அன்பு கூறுகிற தம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிறார் என்று வேதவசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். மிகவும் மேன்மையான ராஜ்யம், மிகவும் மேன்மையான ஆசீர்வாதங்கள், மிகவும் மேன்மை பொருந்திய நன்மைகளை தேவன் நமக்காக வைத்திருக்கிறார். அந்த ராஜ்யத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது தானியேல் 2ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கின்ற பொழுது, என்றென்றைக்கும் அழியாத அது ராஜ்யமாக அந்த ராஜ்யம் இருக்கும் என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்படுகிறது. அது வேறே ஜனத்துக்கு விடப்படாது, அதை ஒருவரும் அழிக்க முடியாது, அது நிரந்தரமான ராஜ்யமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த ராஜ்யத்தின் மக்கள் எப்படி இருப்பார்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 3, 4, 5 வசனங்களில் நாம் வாசிக்கின்ற பொழுது, அங்கே கண்ணீர் இல்லை, அங்கே மரணம் இல்லை, அங்கே அலறுதல் இல்லை, எந்த ஒரு வேதனையும் அங்கே இருக்காது. அங்கே யாரும் யாரையும் ஏமாற்ற மாட்டார்கள், யாருக்கும் யாரும் துரோகம் செய்ய மாட்டார்கள். அங்கே எந்த வேதனையும் துன்பமும் இருக்காது. தேவன் அவர்களோடு இருப்பார். அந்த பிள்ளைகள் எல்லாரும் தேவனோடு கூட இருப்பார்கள். என்ன ஒரு மாபெரும் பாக்கியம்! யாருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்? தேவன் தன்னுடைய பிள்ளைகளாகும் உரிமையை நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆகவே தான் வேதம் நம்மிடத்தில் ஆண்டவராக இயேசு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. அல்லேலூயா. நாம் தொடர்ந்து இன்னும் இந்த நாமத்தின் மகிமையை குறித்து வருகிற நாட்களில் தியானிப்போம். நிச்சயமாக தேவன் உங்களையும் அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு மேன்மையான ஆசீர்வாதங்களை உங்களுக்கும் தருவார். God bless you. Amen.